ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்டாக்கில் வந்துட்டு ட்ரேட் எடுத்திருக்கோம். எந்த ஸ்டாக்குன்னு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜியில் எடுத்திருக்கோம். இருபத்தேழு குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்தொம்போது புள்ளி நாற்பத்தஞ்சு பைசா. இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபது புள்ளி நாற்பது பைசாவில் இருக்குது. பொசிஷன் டீட்டெயில்ஸ் காமிக்கிறேன். இருபத்தேழு குவான்டிட்டி, ஆவரேஜ் ப்ரைஸ் அறநூற்றி பத்தொம்போது புள்ளி நாற்பத்தஞ்சு பை பைசா. டோட்டல் பை வேல்யூ பதினாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா புள்ளி பதினஞ்சு பைசாவுக்கு வாங்கியிருக்கோம். பையார் எடுத்திருக்கோம். நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் மேலே போணுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு கெயின் ஆகும். பார்த்துக்கலாம். மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக அமையும்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஷார்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ தான் வந்துட்டு ஒரு க்ரீன் ஸ்டிக் எடுத்து கொஞ்சம் அப்பாவுக்கு பார்க்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு எப்படி ஏறுது இறங்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு பாருங்கள். அறநூற்றி எழுபத்தாறு வரைக்கும் இதோட ஹை, இது வரைக்கும் இந்த மார்க்கெட்டு போனது. அப்புறம் ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ப்ளூ கலர் கோடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக டவுன் ஆகி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அறநூற்றி இருபதில் வந்துட்டு இப்போ ரன்னிங் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு ரெண்டாவது கேண்டில் க்ரீன் ஸ்டிக் வந்திருக்கு வந்திருக்கு பாருங்கள். நாற்பத்தி மூணு ரூபா இப்போ காமிக்குது. பார்க்கலாம், மார்க்கெட்டு வந்துட்டு நமக்கு ஏற்ற மாதிரி தான் இன்றைக்கி மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். எப்போ இருந்தாலும் நம்ம வந்துட்டு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், லாஸாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்துட்டு ஓன் ரிஸ்க்கு போட்டிருக்கோம், அதனால் அப்படி தான் இருக்கும். நம்ம ஒரு ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட் வரப்போ செல் பண்ணிட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும்லாம் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுப்பேன். அது நல்லா பங்கமான ட்ரேடாக எடுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவேன். ஒரு தௌசண்ட் ருப்பி வந்துட்டு பிளானிங் பண்ணிக்குவேன். அது வந்துட்டு ஒரு நாள் நடக்கும், ஒரு நாள் நடக்காமல் போகும், மைனஸ் ஆகும், லாஸும் ஆகும். அதை வந்துட்டு நம்ம வந்துட்டுன்னா ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் மார்க்கெட்டில் வந்துட்டு நிரந்தரமாக நம்மளால் வந்துட்டு சர்வே பண்ண முடியும். பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் காமிக்குது பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்துடுச்சு. பார்க்கலாம், நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது.
மார்க்கெட் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மேலே போணுச்சு அப்படின்னா இன்றைக்கி நல்ல ப்ராஃபிட்டோட நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வெளில வருவோம். பாருங்கள், உங்களே தெரியுது, அறுபது ரூபா ஐம்பத்தி ஒம்பது ரூபா பக்கம் வந்திருக்கு. மார்க்கெட் வந்துட்டு ஒரே மாதிரி ஸ்டேபிளாக இருக்காது. ஒரு நாளைக்கு ஏறும், ஒரு நாளைக்கு இறங்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுத்து உங்கள் ஸ்டேஜ் ஸ்ட்ராட்டஜி மூலியமாக ட்ரேட் எடுத்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சும் எடுத்து பண்ணாமலேயும் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ உள்ள வந்துட்டு பசங்க வந்துட்டு சில பேர்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தனியாக ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏறுனுச்சு, அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துருச்சு, டவுன் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு ரூபாயில இருக்குது. பாருங்கள், காலையில் கிராஃப் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு காமிக்குது பாருங்கள், அறநூற்றி இருபது பேருக்கு. நம்ம இது வந்துட்டு ஒரு அறநூற்றி முப்பது அந்த மாதிரி போனால் நம்ம வந்துட்டு ஒரு ப்ராஃபிட்டோடு வந்துட்டு நிறுத்திக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது ஹோல்டிங்கு. ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு வந்துட்டு ஒன் டே ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா மைனஸில் போகுது. டோட்டல் ரிட்டர்ன்ஸ் ஐயாயிரத்தி முந்நூறு பக்கம் இருக்குது. இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரரூவா. இப்போ கரண்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி சில்லற இருக்குது. தெரியும். இது எக்ஸ்ப்ளோரு. இதில் வந்துட்டு அன்னன்னைக்கு என்னென்ன ஸ்டாக் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எது ஹையில் போகுது எது லோவில் போகுது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணால் எனக்கு உள்ள தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. நேற்று தான் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தில் இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு மூணு குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தான் வாங்கினோம். பாருங்கள், ஆயிரரூவாலேருந்து ஸ்ப்ரெட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு தௌசண்ட் தௌசண்ட் பக்கம் இருந்துச்சு காலையில். இப்போ வந்துட்டு நைன்டி எயிட்டி ஒன்று இருக்குது. பார்க்கலாம். இதுலேயே பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த ஸ்டாக் இருக்குது அப்படி இப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிப்பான் இடிஎஃப் கோல்டு பீஸ் அந்த மாதிரியும் இருக்குது. இது இடிஎஃப்ங்கிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்டு. இப்போ இந்த கோல்டு பீஸ் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, அது வந்துட்டு ஒரு கம்பெனி சார்பாக இப்போ நிப்பான்னு ஒரு கம்பெனி இருக்கா, அது கீழே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ரன் ஆகும். பார்த்தீங்கன்னா சில்வர் பீஸ் பாருங்கள், ஃபுல்லாக டவுன் ஆகுது. அது மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹோல்டிங் பண்ணலாம். ஹோல்டிங் பண்ணுறது உங்களோட மைண்ட் செட்டு. ஹோல்டிங் பண்ணிங்க, ஹோல்டிங் தான் வந்துட்டு எப்பயுமே பெஸ்ட்டு. ஆனால் ஹோல்டிங் பண்ணால் நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணணும். ஒரு three years five years ten years அப்படி வெயிட் பண்ணால் உங்களோட அமௌண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு டெய்லியும் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ரெஃபர் பண்ணு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு மார்க்கெட்டு ஏன் ஏறுது இறங்குது அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன முதலீடு வச்சு பங்கு சந்தையில் வந்துட்டு ட்ரேட் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணுங்கள், லாஸும் ஆகும், ப்ராஃபிட் வரும். அதுக்கேற்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருக்குது. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் போகுது அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு நானும் மைனஸ் பண்ணியிருக்கேன், பண்ணலன்னா சொல்ல மாட்டேன். லாஸ் பட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஓரளவு மார்க்கெட் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. கொஞ்சம் தான் சொல்கிறேன். இன்னுமே நான் கற்றுக்க வேண்டியது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதையும் நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இது மாதிரி நான் போடுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஒரு நாலு பேருக்கு சொல்லணும். அந்த நாலு பேர் நாற்பது பேர் ஆகணும். அதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப். அதே மூலிமா நான் வீடியோ போடுறது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு எப்படியாவது அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வந்து சேரும். வர வேண்டிய நேரத்தில் வரலாம், இப்பயும் வரலாம், எப்படியாவது உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சேரும். நீங்களும் வந்துட்டு பலன் அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபார்ட்டி எயிட் அந்த மாதிரி போகுது. பாருங்கள், மார்க்கெட் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. ஒரே இதுதான் எடுத்துச்சு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபதுல அறநூற்றி பதினாறில் இருந்துச்சு நம்மளுக்கு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தி ஒரு ரூபா பக்கம் போயிடுச்சு. மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு மூணாவது கேண்டில் ஸ்டிக் எடுக்குது. மார்க்கெட் ஏற பார்க்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகுது. ஏற பார்க்குது, ஆனால் க கண்டிப்பாக ஏறும் எனக்கு தெரியுது. ஆனால் ரெட் கேண்டில் ஸ்டிக் வருது.
பார்த்துக்கோங்க, அறநூற்றி இருபதில் இருக்குது. நம்மளுக்கு முப்பத்தி ஏழு ரூபா இப்போக்கி கரண்ட் ப்ராஃபிட்டில் இருக்குது. இதை நம்ம விற்றா விட பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு லாபம் வர போகிறதில்ல, ஓகேவா? ஏன்னா இதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பை ஆர்டருக்கு வந்துட்டு ஒரு இருபது ரூபா போடுவாங்க. நம்ம வா வாங்கியிருக்கோம், அதுக்கு வந்துட்டு இருபது ரூபா வந்துட்டு கமிஷன் பிடிப்பாங்க. அதே மாதிரி மார்க்கெட் முடிய நம்ம விற்போம், அதுக்கு ஒரு இருபது ரூபா கமிஷன் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ளஸ் அதோட எக்ஸ்டர்னல் சார்ஜஸ் அதுவும் வந்துட்டு வரும். அதனால் வந்துட்டு இந்த நாற்பது ரூபா ப்ராஃபிட்டுங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு இதில் ப்ராஃபிட்டாக இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு கமிஷன் போ ப்ரோக்கர் கமிஷன் போணுச்சு அப்படின்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு சரியாக போயிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துவாங்க. நல்லா கற்றுக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே காலை வைங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கற்றுவங்க, நல்லா கற்றுக்கிட்டு உள்ளே வாங்க. அதே மாதிரி மணி மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கணும். கரெக்டாக நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் போட்டு டக்குட்டு வெளில வந்துடணும். ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா லாஸ்லேயும் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மணி மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம காசை வந்துட்டு லாஸ் பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம தான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம். அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு அமௌண்ட் சின்னோண்டு ஒரு அமௌண்ட்டை வச்சு முதலீடு பண்ணி ஒரு ப்ராஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கேபிட்டல் அமௌண்ட் அது வந்துட்டு இப்போ நீங்கள் தான் வந்துட்டு சூஸ் பண்ணணும். இப்போ ஐநூறுரூவாயிலேயும் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஸ்டாக்கை நீங்கள் நீங்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது ஸ்டாக்கை. இப்போ நான் எதுக்கு ஏத்தர் எனர்ஜி எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்துட்டு மார்க்கெட்டை வந்துட்டு டெய்லியும் அனலைஸ் பண்ணுவேன். எந்தெந்த ஸ்டாக் எப்படி போகுது, ஓகே இன்றைக்கி இவன் ஏறுவான் இவன் இறங்குவான் அப்படின்ட்டு அதுக்கு பிளான் பண்ணி நான் போடுவேன். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பை ஆர்டரும் போட்டிருக்கேன், செல் ஆர்டர் போட்டும் ப்ராஃபிட்டும் பார்த்துருக்கேன், பை ஆர்டர் போட்டும் ப்ராஃபிட்டும் பார்த்துருக்கேன். அதான் நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.